இந்த 3 குவாலிட்டி அம்மாட்ட இருந்தது. நான் அதை அப்படியே ஹோல்ட் பண்ணின்னு நினைக்கிறேன்.
பஞ்சுவாலிட்டி, டைம் கரெக்டா ஆன் செட் ஆன் 3 பேருமே.
அதுல நானும் Kalpana பக்காவா.
மேம் பாத்துங்க பஞ்சுவாலிட்டி ஃபாலோ.
அப்புறம் ஏதாவது ஆட் பண்ண விரும்புறீங்களா?
ஆனா
எப்படி கொளுத்தி போடுறீங்க பாருங்க. எங்களுக்கு தூக்கம் விட்டு வேற எதுவுமே கிடையாது.
பொம்பளை பசங்க
ஃபர்ஸ்ட் தூக்கம்.
ஏன் அது கிடைக்காம அல்லாடிட்டு இருக்கானுங்க வெளில.
அதனாலதான் நாங்க தூங்கிட்டு இருக்கோம்.
அதுக்கிட்ட காலையில காலையில தூங்குறத சொல்லாங்க.
பண்ணி எந்திரிச்சு வா.
நைட்
நாங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஆனா ஒருத்தரோட வேலையை வேண்டானோ ஏதோ சொல்ல மாட்டோம். இப்போ Urvashi க்கு இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளம் வந்த பிறகுதான் அவளுக்கு காலையில கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
உங்களோட ஃபிலிமோகிராஃபி பாக்குறப்ப வந்து தமிழ்ல கொஞ்சம் 10 வருஷத்துக்கு மேலேயா ஒரு கேப் ஒன்று. ஓகே, இப்போ அவங்க இன்டர்வியூ பண்றப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா வந்து ஷூட்டிங்ல இப்போ மந்த்லி ஒரு 1 வீக் தான் ஷூட்டிங்ல 1 வீக் தான் வந்து அம்மா Kalpana மேம் வந்து
ஆமா, 1 வீக்.
ஆமா ஆமா ஆமா.
பார்த்துட்டு போறது அந்த மாதிரி இருக்கும். அந்த டைம்ல நீங்க மூத்தவங்க அப்படிங்கிற முறையில நிறைய அட்வைஸ் பண்ணிருப்பீங்க. ஏய் அவ்வளோ எதுக்கு கமிட் பண்ற, பாப்பா வந்துகிட்டு இருக்கால அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் ஏதாவது கொடுத்தீங்களா?
இல்லை இல்லை, நாங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுவும் பண்ண மாட்டோம், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
இல்ல. ஓகே
ஆனா ஒருத்தரோட வேலையை வேண்டானோ ஏதோ சொல்ல மாட்டோம். அவங்கவுங்க விருப்பம்.
ஓகே ஓகே,
இப்போ Kalpana இருக்கிற செட்டிலையோ Urvashi இருக்கிற செட்டிலையோ நாங்கள் போனால் போகக்கூடாது, நாங்கள் போகவும் மாட்டோம், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். இப்போ எங்கிட்ட வந்து நான் நடிக்கிற படத்தில் Kalpana பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது, சேச்சி யாராவது இருக்காருன்னு கேட்டால் நாங்கள் Kalpana பேர் சொல்ல மாட்டோம், மற்ற எல்லா பேரும் சொல்லும். அந்த மாதிரி எங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியும் பண்ண மாட்டோம். அவங்களோட வேலையை ஏன் பண்ணலை, ஏன் வரலை, ஏன் இருக்கலை அப்படின்னு நாங்கள் சொல்லவும் மாட்டோம். நீ குழந்தைங்கெல்லாம் ஒன்றா எங்கள் அம்மா கூட தான் வளர்ந்தது. எங்களோட வேலை இது. காலையில் போய் வீட்டை பக்கத்தில் ஷூட்டிங் இருந்தால் காலையில் போய் நைட்டு வந்துடும். காலையில் போகும்போது குழந்தைங்க தூங்கிட்டு இருக்கும், வரும்போதும் தூங்கிட்டு இருக்கும், பார்க்காமலே போயிருக்கோம்.
புரியுது புரியுது.
ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எங்களை நாங்கள் எப்படி வளர்ந்தோமோ அதே மாதிரி எங்கள் அம்மா வளர்த்துடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே,
ஆனால் ஏன் வரலை, எதுக்கு வரலை, அந்த மாதிரி ஒரு இது எங்களுக்கு தோணவே இல்லை.
கிடையாது. ஒரு 3 குவாலிட்டிஸ் அம்மாட்ட இருந்து நான் அதை எடுத்துக்கணும். இதை வந்து அம்மா நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன், அது எதுவாக வேணா இருக்கலாம். இந்த 3 குவாலிட்டி அம்மாட்ட இருந்தது, நான் அதை அப்படியே ஹோல்ட் பண்ணின்னு நினைக்கிறேன் அப்படின்னா எது சொல்லு?
அவங்களுக்கு மெமரி பவர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்போ ஒரு படத்தோட டயலாக், இப்போ ஒரு கன்னட படத்தோட டயலாக் அவங்க அடிக்கடி சும்மா சொல்லுவாங்க. ஜஸ்ட் லைக் அது எப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயம் கூட அவங்களுக்கு மெமரி பவர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். டயலாக்ஸா இருக்கட்டும், ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸா இருக்கட்டும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ
அது சினிமால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த டெடிகேஷன் டுவர்ட்ஸ் சினிமா. எந்த லொகேஷனா இருந்தா கூட, உடம்பு முடியாம இருந்தா கூட, ஜுரமா இருந்தா கூட அவங்களுக்கு லீவ் கூட எடுக்க முடியாதுல்ல.
Punctuality, punctuality, timing.
ஆமா. ஏன்னா இந்த ஒருத்தவங்களுக்காக எல்லாருக்குமே இன்னைக்கு ஷூட் இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய லாஸ் வந்து. அது தாங்கி கூட அவங்க ஷூட்டிங் போய் அந்த டெடிகேஷன், அதுக்கப்புறம் பஞ்சுவாலிட்டி, டைம் கரெக்டா ஆன் செட் ஆன் 3 பேருமே எங்க கிட்டயும் சொல்லுவாங்க கரெக்டா பங்க்சுவலா இருக்கணும் அப்படின்னுவாங்க.
ம் ஆ
ஆனா ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம்.
அதில் நானும் Kalpana பக்காவா.
ஆ
இப்போ Urvashi க்கு இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளம் வந்த பிறகு தான் அவளுக்கு காலையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம், ம்.
நான் இப்போ 8 மணிக்குன்னு 8 மணி பசங்க சொல்லுக்கு, ஐயோ டைம் இன்னும் இருக்கு,
எங்களே டென்ஷன் படுத்துவாங்க. இவங்க போறதுக்கு எங்களை வந்து எழுந்துரு எழுந்துருன்னுவாங்க.
<laughs> ஆமா, கிளம்பணும்ல, அவங்க சொல்றாங்கல்ல.
நாங்க தூங்கிட்டு தானே இருக்கோம்.
5 மணியில இருந்து தூங்க
நாங்க என்னத்த பண்றோம்?
ஓ!
எழுந்துட்டு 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 எழுந்து சீக்கிரமா எனக்கு கிளம்பலாம் கிளம்ப. அந்த 8 மணிக்கு அவங்க எடுக்குதோ இல்லையோ,
அங்க போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு
நம்ம கரெக்டா பங்க்சுவலா இருக்கணும்.
போகணும்.
நடிகையோ நடிகரோ ஒரு படத்துல நம்ம ஓகே சொல்லிச்சேன்னா, அட்வான்ஸ் வாங்கிச்சேன்னா, அந்த ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு வித்தாச்சு இல்லையா?
ம். யா, யா. உண்ம, உண்ம.
அவங்க சொல்ற 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அங்க போகணும். அவங்க எடுக்கல எடுக்கலன்னு நம்ம கத்த வேண்டிய தேவையில்லை. அவங்க டேட்டு, அவங்க எடுக்கிறதும் எடுக்காததும் அவங்களோட இஷ்டம், அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு அவங்க டேட்டு கேட்கும் போது நீங்க எடுக்கல அப்படின்னு கேட்கலாம்.
ஆ, ஆ, புரியுது.
சிவாஜி சார் எல்லாம் 4 மணிக்கெல்லாம் வித் மேக்கப்ல இருப்பாங்க. காலையில ஊட்டியில கொடைக்கானல்ல ஊரும் ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது காலையில 4 மணிக்கு எல்லாரும் ரெடி ஆகணும் சொல்லிட்டு மேஜர் சார் சுந்தரராஜன் அவர் டைரக்டர், AVM Rajan Pushpalatha producers.
மேஜர் சுந்தரராஜன் சாரா?
4 மணிக்கு நாங்கள் போகும்போது 4 மணிக்கெல்லாம் வித் மேக்கப்பில் அப்படி ஜம்முன்னு அந்த காத்துல குளிர்ல அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு வித்து இருக்கோம். ஐயோ 12 மணி ஆச்சு, இன்னும் ஷார்ட் எடுக்கலையே, நீங்கள் 4 மணிக்கு வந்ததானே. நோ நோ ப்ராப்ளம், அதை பற்றி நீ கவலைப்படாத, யாரும் கவலைப்படாத. அவங்களுக்கு கொடுத்த டேட்டு ப்ரொடியூசருக்கு தெரியும் எடுத்து முடிக்கணும்னு, டைரக்டருக்கு தெரியும் எடுத்து முடிக்கணும்னு, அவங்க எடுத்து முடிப்பாங்க.
ம்.
அதுக்கு பிறகு டேட்டு கேட்டு வருவாங்கல்ல, அப்ப நம்ம கேட்டுக்கலாம்.
அப்ப மேம் பாத்துங்க பங்க்சுவாலிட்டி.
எஸ்.
எக்ஸாம்பிளா பாத்துக்கிட்டீங்களே?
சரி, அப்புறம் அப்புறம்
இருக்கு இருக்கு.
நாளையில ஃபாலோ.
ஏதாவது ஆட் பண்ண விரும்புறீங்களா?
ஆனா
எப்படி கொளுத்தி போடுறீங்க பாருங்க. இதுதான்.
ஆனா ஷூட்டிங் டைம்ல பஞ்சுவாலிட்டி இருக்கு.
ஆ, அது இப்பயே தெரிஞ்சது மேம்.
அது ஆமா, ஷூட்டிங் டைம்ல கரெக்டா பஞ்சுவாலிட்டி பார்த்துடுவா.
தானே. யா, யா, யா.
அதுக்கு பிறகுதான் ரொம்ப கஷ்டம். காலையில எழுந்து சாப்பிட்டுட்டு படு, வெறும் வயிற்றுல இருக்கு.
இது ஏன் சொல்றாங்க? ஏன்னா சாப்பிட்டா அதுக்கப்புறம் தூக்கம் வராது கொஞ்ச நேரம். அப்படியே நம்ம உட்காந்துருவோம். இதெல்லாம் நம்ம கிட்ட சொல்றாங்க.
என்ன அது ஃபாலோ பண்ணணும்ல, பெரியவங்க சொல்றத கேட்கணும்ல, அம்மா சொல்றத கேட்கணும்.
அப்புறம் அந்த
என்ன?
அல்சருங்கிறது அல்சர் வரும் அப்படி பயந்துக்கிட்டு. ஆனா நல்லா தூங்கி என் பிள்ளை அப்படிதான். இந்த 4 பேரும் இந்த பொம்பளை பசங்க.
எங்களுக்கு தூக்கம் விட்டு வேற எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் தூக்கம்.
ஆனா நைட்டு எத்தனை
ஏன் அது கிடைக்காம அல்லாடிட்டு இருக்கானுங்க வெளில.
இல்ல?
அதுதான் வேணும்ல.
அதுதான் வேணும்.
இல்லை நைட்டு தோயும்,
அதனாலதான் நாங்க தூங்கிட்டு இருக்கோம். அது வேற கட் பண்ணி எந்திரிச்சு வா.
அதுக்கிட்ட காலையில காலையில தூங்குறத சொல்லாங்க, நைட்டு தூங்குறத சொல்றாங்க வந்து.
நைட்டு தூக்கமே வராது.
நைட்டு தூக்கமே வராது.
போன்.
அப்போதான் விளையாட்டு, டிராமா,
ச்சே.
போனு, டிவி அப்படி.
என்ன?
டான்ஸு. ஃபோன் ரொம்ப எடுக்க விட மாட்டோம் நாங்கள். காலையில் ஆடின டான்ஸ் ஆடி காட்டுறது நைட்டு.
ஆ.
அப்புறம் ஷூட்டிங் பண்ணி அது என்ன அந்த டைலாக் நான் ஒரு வாட்டி பண்ணிட்டேன், இப்படி பண்ணி காமிக்கட்டா, அது ட்ராமா
ஏன்னா இவங்களுக்கு தூக்கம் வரும். நம்ம ஆக்டிவா தானே இருக்கோம். எஸ்.
ட்ராமா அந்த ரிஹர்சல் இதெல்லாம் காட்டுறது நைட்டு தான்.
ம்.
நைட்டு தான் பிரிஸ்காக அப்படி சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
உங்களோட ஃபிலிமோகிராஃபி பார்க்குறப்ப வந்து தமிழ்ல கொஞ்சம் பல கிட்ட 10 வருஷத்துக்கு மேலேயா ஒரு கேப் ஒன்று.
நான் வந்து 36 வயது இல்லை
36 வயது.
அதான் அதுல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அதுல
லாஸ்ட் பண்ணது.
ஆமா.
நடிச்சு.
ஆமாம்,
அது எதனால? Because Malayalam த்துல ஒரு சில படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு பார்த்தேன் நான்.
நான் வந்து ரொம்ப பிஸியாக பண்ணது கிடையாது.
ஓ, ஓகே ஓகே
எப்பவுமே பண்ண மாட்டோம். ஒரு 4-5 படம் பண்ண பிறகு சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்படி இப்படி ஒரே மாதிரி கேரக்டர் வரும்.
okay.
ஒரு கேரக்டர் ஹிட் ஆனால் அதே மாதிரி வரும். அது எனக்கு விருப்பம் இல்லை. வெரைட்டியாக கிடைச்சா நான் அப்போ போவேன். அது பரவாயில்ல வெரைட்டியாக இருக்காங்கன்னு.
Done done done.
எத்தனை கூப்பிட்டாலும் போக மாட்டேன். ஒரே மாதிரி இருக்கு, இதே மாதிரி கேரக்டர் தான், இல்லை இதே மாதிரி தான். உங்களுக்கு இந்த குடிகாரனோட ஒய்ஃபு அழுதுகிட்டே இருக்கணும் இப்படி. இப்போ இது பண்ணோம், ஒரு கேரக்டர் பண்ணோம். திருப்பி இப்படி வந்து ஒரு குடிகாரனோட ஒய்ஃபு தான். நீ என்ன கொடுத்தாலும் நான் பண்ண மாட்டேன். சரி காசு கொடுக்குறோம், நிறைய கிடைக்கிறோம், போகிறோம், அப்படி கேரக்டர் அப்படி பண்ண மாட்டேன். அந்த டைமில் வெரைட்டியாக சீரியல் பண்ணால் கூட போய் பண்ணிடுவேன். ஆனால் இது பண்ண மாட்டேன். எனக்குன்னு மனசுக்கு பிடிக்கணும், பிடிச்சா தான் நான் போவேன்.
ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு வந்து பொறுமையா ஆன்சர் பண்ணதுக்கு, நிறைய ரியல் ஸ்டோரி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you. ஆமா.
ஆனால் இன்டர்வியூ மாதிரி தெரியல உண்மையில.
கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஆமா. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தோம்.
ஸோ ஆமாம், உண்மையில இன்டர்வியூ மாதிரி தெரியல, கேஷுவலாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தோம். அதனால தான் டைம் லிமிட்டு கிடையாது, நம்ம பேசிகிட்டே இருந்தோம்.
சீக்கிரமா போயிட்டே இருந்த மாரி இருந்துச்சு.
Thank you, thank you. நல்ல கேள்விகள்.
இதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்றது தெரியல எனக்கு.
<laughs> எனக்கே பதட்டமா இருக்கு.
ஏதா okay, thank you so much once again.
என்ன பத்தியா சொல்றீங்க?
And வந்து
Thank you so much.
Thank you,
உங்களையும் அடுத்தடுத்த படங்கள்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
Sure.
Malayalam ல இல்ல,
நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ பண்ணலாம்.
thank you.
Malayalam ல இல்ல, தமிழ்ல
எஸ். தமிழ்ல தமிழ்ல பண்ணி இன்டர்வியூ பண்றோம் நெக்ஸ்ட்.
பின்றோம் பின்றோம்.
Yes.
ஆமாம், வரணும் வரணும்.
Thank you, thank you,
எல்லாருடைய பிரார்த்தனை. Thank you Karthikeyan,
thank you.
Thank you.
thank you.
Thank you.